வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி கிடைக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குங்க, ஃப்ரீ இபி இருக்குதுங்க, கிணறு இருக்குதுங்க. கிணறும் ஃப்ரீ இபியும் ஷேரில் வருங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக வந்துடுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எம்டி லேண்டுங்க. எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா மணம்பில், தக்காளி இந்த மாதிரிக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. தென்னம்பரம் பார்த்துட்டிங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தார் ரோடு ஃபேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸும் கிடைக்குதுங்க. வீடும் வந்துடுது. தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கர் வந்துடுது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எம்டி லேண்ட் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி, கிணறு எல்லா வசதியுடன் ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. செஞ்சேரிமலை, பெதம்பட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் மொத்த விலையாக ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.